வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீகுருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே தினசரி பஞ்சாங்கமானது மறுதினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம். காரணம் என்னவென்றால், தாங்கள் அனைவரும் இந்த பிரபஞ்சம் முழுவதுமே மனித பிறவிகளாக பிறந்த அடியேனுடைய அனைத்து மெய்யன்பர்களும் அதன் பிரகாரம் அன்றைய தினத்திலே தங்கள் வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு அனைவரும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டும் என்ற ஒரே உள்நோக்கத்துடன் பதிவிடப்பட்டு வருகின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் குரோதி வருஷம் தமிழ் மாதம் தேதி பத்தொம்போது ஒம்பது ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஐந்தாம் நாள் மூணு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை. பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். முதலாவதாக இன்றைய விசேஷங்களை சொல்லிவிட்டு பிறகு பஞ்சாங்க பதிவினை விரிவாக பதிவிட இருக்கின்றோம். இன்றைய விசேஷம் என்னவென்றால் சுக்லபக்ஷ சதுர்த்தி விரதம். இன்றைய தினம் நாம் அனைவரும் என்ன செய்ய வேண்டுமென்றால், காலை வேளையில் நமது அருகாமையில் உள்ள முழுமுதற் கடவுளாக இருக்கக்கூடிய ஸ்ரீ விநாயகப் பெருமான் கோவிலுக்கு சென்று அங்கு அவருக்கு நடைபெறக்கூடிய அபிஷேகம் ஆராதனையில் கலந்து கொண்டு நம்மால் முடிந்தவரை அபிஷேக பொருட்களை வாங்கி கொடுத்து அவருக்கு அருகம்புல் மாலையை சாற்றி அவரது திருப்பாதங்களில் சாஷ்டாங்கமாக விழுந்து நமஸ்காரம் செய்து பிரார்த்தனை செய்து கொள்ள வேண்டும். இவ்வாறு செய்து கொள்வதால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது பல கோடி மடங்கு முழுமுதற் கடவுளாக இருக்கக்கூடிய ஸ்ரீ விநாயகப் பெருமானுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சமும் பரிபூர்ண ஆசியும் நமக்கும் நமது குடும்பத்தைச் சார்ந்தவர்களுக்கும் நிச்சயமாக கண்டிப்பாக வந்து சேரும். இதில் எவ்வித சந்தேகமும் இல்லை. இரண்டாவதாக, இன்றைய தினம் தனுர் மாதம் மார்கழி மாதம் பத்தொன்பதாம் நாளாக இருப்பதால் நாம் அனைவரும் அதிகாலையிலேயே எழுந்து ஸ்நானம் செய்துவிட்டு நீராடிவிட்டு நமது அருகாமையில் உள்ள கோவில்களுக்கு சென்று அங்குள்ள இறைவனை வணங்கி சாஷ்டாங்கமாக நமஸ்காரம் செய்து பிரார்த்தனை செய்து கொள்ள வேண்டும். கோவிலுக்கு செல்லக்கூடிய நேரமானது அதிகாலை நான்கு மணி முதல் ஆறு மணிக்குள்ளாக செல்ல வேண்டும். மூன்றாவதாக, இன்றைய தினம் தனுர் மாதம் மார்கழி மாதம் பத்தொன்பதாம் நாளாக இருப்பதால் இந்த தனுர் மாதம் மார்கழி மாதம் என்பது பீடை மாதம், மனிதர்களுக்கு மட்டும். ஆகவே நாம் அனைவரும் காலை முதல் நாள் முழுவதும் நமது அன்றாட பணிகளை மட்டும் செய்ய வேண்டுமே தவிர மற்ற எல்லா விதமான சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள், புதிய பணிகள் மற்றும் வெளியூர் பிரயாணங்கள் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக செய்யக்கூடாது. ஆனால் இந்த பிரபஞ்சம் முழுவதுமே மனித பிறவிகளாக தனுர் மாதம் மார்கழி மாதத்தில் இன்றைய தினத்தில் இருக்கக்கூடிய நட்சத்திரத்தில் பிறந்த அனைத்து மெய்யன்பர்களும் தங்களது பிறந்த நாளை மட்டும் கண்டிப்பாக கொண்டாட வேண்டும். காரணம் என்னவென்றால், நாம் ஜனனம் எடுத்த அந்த நட்சத்திர ஜென்ம நட்சத்திர தினத்திற்கு மாதமோ திதி வார யோக கரண எந்த விதமான தோஷங்களும் கிடையவே கிடையாது. அது பண்ணியே தான் தீரணும். ஆகவே அனைவரும் இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து அதன் பிரகாரம் வெள்ளிக்கிழமை என்று தங்களது வாழ்க்கையை கடைபிடித்துக் கொண்டு தாங்களும் தங்களது குடும்பத்தைச் சார்ந்தவர்களும் மிக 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 க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம். தமிழ் வருஷம் குரோதி வருஷம் குரோதி நாம சம்பத்சரே. தமிழ் மாதம் தேதி வருஷம் பத்தொம்போது ஒம்பது ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஐந்து. தனுர் மாதம் மார்கழி மாதம். ஆங்கில மாதம் தேதி ஜனவரி மாதம் மூணு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. சூரியோதயமானது காலை ஆறு மணி முப்பத்தி நான்கு நிமிடத்திற்கு. அயனம் தட்சிணாயனே. ருது ஹேமந்த ருதோ. மாசமானது அக்ரஹாயன மாசே. மார்கழி மாதம் தனுர் மாசே. பக்ஷமானது சுக்லபக்ஷே வளர்பிறை. திதியானது சதுர்த்தியாம் சதுர்த்தி திதி நாற்பத்தி ஆறு நாழிகை இருபத்தி ஐந்து வினாடி. பின்னிரவு ஒரு மணி எட்டு நிமிடம் வரை. அதன் பிறகு பஞ்சமியாம் பஞ்சமி திதி. இன்றைய சாத்த திதியானது சதுர்த்தியாம் சதுர்த்தி திதி. இந்த பிரபஞ்சம் முழுவதுமே மனித பிறவிகளாக, அதாவது சூரிய வம்சாவளிகள், சூரிய வம்சத்தில் பிறந்த சௌராதிமானக்காரர்களுக்கு மட்டும் சிராத்த திதியானது அக்ரஹாயன மாசே மார்கழி மாதம் தனுர் மாசே சுக்லபக்ஷ வளர்பிறை சதுர்த்தியாம் சதுர்த்தி திதி. தங்களது குடும்பத்தில் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ தனுர் மாதம் மார்கழி மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை சதுர்த்தி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்திருக்கர்மாக்களாகிய சிரார்த்தம், திதி, தவசம் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் செய்ய வேண்டும். அதே சமயம் இந்த பிரபஞ்சம் முழுவதுமே மனித பிறவிகளாக சந்திரவம்சாவளிகள், சந்திரவம்சத்தில் பிறந்த சாந்திரமானக்காரர்களுக்கு மட்டும் சிராத்த திதியானது பௌஷ மாசே தை மாதம் மகர மாசே சுக்லபக்ஷ வளர்பிறை சதுர்த்தியாம் சதுர்த்தி திதி. தங்களது குடும்பத்தில் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ தை மாதம் மகர மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை சதுர்த்தி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்திருக்கர்மாக்களாகிய சிரார்த்தம், திதி, தவசம் ஆகியவற்றை இன்றுதான் நிச்சயமாக கண்டிப்பாக செய்ய வேண்டும். அதாவது ஒவ்வொரு மனிதனும் ஜனனம் எடுத்ததும் மரணம் என்பது நிச்சயம். அவரவர்கள் அப்படி இறக்கும் தருவாயில் இறந்தவர்கள் அவர்கள் இறந்த அந்த தினத்திலே அந்த நொடியிலே எந்த திதியானது இருக்கின்றதோ அந்த திதியில் மட்டும்தான் வருஷா வருஷம் அவர்களுக்கு இந்த பித்திருக்கர்மாக்களை செய்ய வேண்டும். அப்படி நாம் செய்தோமேயானால் அதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது பல கோடி மடங்கு நமது பித்திருக்கள் முன்னோர்களுடைய பரிபூர்ண கிருபாகடாட்சமும் பரிபூர்ண ஆசியும் நம்மையும் நமது குடும்பத்தை சார்ந்தவர்களையும் இனி நமது குடும்பத்தில் வரக்கூடிய வம்சாவழிகளையும் வந்து சேரும். ஆனால் அதே சமயம் அவர்கள் மரணித்து இறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ அல்லது அவர்கள் இறந்த தினத்தன்று அந்த நொடியில் இருக்கக்கூடிய நட்சத்திர தினத்தன்றோ அல்லது வருஷா வருஷம் அவர்களுக்கு இந்த பித்திருக்கர்மாக்களை செய்யாமல் இருந்தாலும் இந்த தேதிகளிலும் நட்சத்திரங்களிலும் நிச்சயமாக வருஷா வருஷம் இந்த பித்திருக்கர்மாக்களை செய்யக்கூடாது. அதையும் மீறி நாம் அவர்களுக்கு செய்தோமேயானால் அதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது பல கோடி மடங்கு நமது பித்திருக்கள் முன்னோர்களுடைய சாபமும் பித்திருக்கள் முன்னோருடைய தோஷமானதும் நம்மையும் நமது குடும்பத்தை சார்ந்தவர்களையும் இனி நமது குடும்பத்தில் வரக்கூடிய வம்சாவழிகளையும் நிச்சயமாக கண்டிப்பாக வந்து சேரும். இது வேத தர்ம சாஸ்திரத்தில் ரிஷிகளால் சொல்லப்பட்டுள்ள உண்மையான விஷயம்தான். இன்றைய வாசரமானது பிருகுவாசரை, கிழமை வெள்ளிக்கிழமை. இன்றைய நட்சத்திரமானது சர்விஷ்டா நட்சத்திரம், அவிட்ட நட்சத்திரம், நாற்பத்தி மூன்று நாழிகை நாற்பத்தைந்து வினாடி, பின்னிரவு பன்னிரெண்டு மணி நான்கு நிமிடம் வரை. அதன் பிறகு சரபுஷக் நட்சத்திரம், சதய நட்சத்திரமானது ஆரம்பமாகிறது.
இந்த பிரபஞ்சம் முழுவதுமே பூலோகம் முழுவதும் தனுர் மாதம் மார்கழி மாதத்தில் சவிஷ்டா நட்சத்திரம் அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்த அடியேனுடைய அனைத்து மெய்யன்பர்களும் தங்களது பிறந்த நாளை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் கொண்டாட வேண்டும். காரணம் என்னவென்றால், ஒவ்வொரு மனிதனும் அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் யாராக இருந்தாலும் சரி, அவரவர்கள் ஜனனம் எடுத்த பிறந்த அந்த தினத்திலே அந்த நொடியிலே எந்த நட்சத்திரமானது இருக்கின்றதோ அந்த நட்சத்திரம் மட்டும்தான் நாம் அனைவரது ஜென்ம நட்சத்திரம். அந்த ஜென்ம நட்சத்திரத்தில் மட்டும்தான் நாம் வருஷாவருஷம் நமது பிறந்த நாளை கொண்டாட வேண்டும். அப்படி நாம் கொண்டாடினோமேயானால் அதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது பல கோடி மடங்கு சுப பலன்கள் நம்மை வந்து சேரும். ஆனால் அதே சமயம் நாம் பிறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ எக்காலத்திலும் வருஷா வருஷம் நமது பிறந்த நாளை நிச்சயமாக கண்டிப்பாக கொண்டாடக்கூடாது. அதையும் மீறி நாம் கொண்டாடினோமேயானால் அதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது பல கோடி மடங்கு அசுப பலன்களும் பலவிதமான பின்விளைவுகளும் நம்மை வந்து சேரும். இதுவும் வேத தர்ம சாஸ்திரத்தில் ரிஷிகளால் சொல்லப்பட்டுள்ள உண்மையான விஷயம்தான். இன்றைய யோகமானது இன்று காலை முதல் நாள் முழுவதுமே சித்த யோகம். இன்றைய விசேஷம் தனுர் மாதம் மார்கழி மாதம் பத்தொன்பதாம் நாள் சுக்கலபக்ஷ வளபிறை சதுர்த்தி விரதம். இன்றைய ராகு காலமானது காலை பதினோரு மணி நான்கு நிமிடம் முதல் பிற்பகல் பன்னிரெண்டு மணி முப்பத்தி நான்கு நிமிடம் வரை. யமகண்டமானது பிற்பகல் மூன்று மணி முப்பத்தி நான்கு நிமிடம் முதல் மாலை ஐந்து மணி நான்கு நிமிடம் வரை. குளிகை காலமானது காலை எட்டு மணி நான்கு நிமிடம் முதல் ஒன்பது மணி முப்பத்தி நான்கு நிமிடம் வரை. நல்ல நேரமானது இன்று தனுர் மாதம் மார்கழி மாதம் பத்தொன்பதாம் நாளாக இருப்பதால் இன்று காலை முதல் நாள் முழுவதும் நல்ல நேரம் என்பது ஒன்றுமே இல்லை. சூலமானது மேற்கு, பரிகாரமானது வெள்ளம். இன்றைய சந்திராஷ்டமம் புனர்பூச நட்ச புனர்பூச நட்சத்திரம் புனர்பூச நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை ஆறு மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் முதல் பிற்பகல் பன்னிரெண்டு மணி முப்பத்தி ஒரு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். புனர்வசு நட்சத்திரம் புனர்பூச நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பிற்பகல் பன்னிரெண்டு மணி முப்பத்தி ஒரு நிமிடம் முதல் மாலை ஆறு மணி பதினேழு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். புனர்வசு நட்சத்திரம் புனர்பூச நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை ஆறு மணி பதினேழு நிமிடம் முதல் பின்னிரவு பன்னிரெண்டு மணி நான்கு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். புஷ்ய நட்சத்திரம் பூச நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பின்னிரவு பன்னிரெண்டு மணி நான்கு நிமிடம் முதல் சனிக்கிழமை அன்று அதிகாலை ஐந்து மணி நாற்பத்தி ஆறு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து.